யூடியூப் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களே, இதில் சேனல்லாம் ஆரம்பித்து போட்டால் நிறைய காசெல்லாம் சம்பாதிக்கிறான்னு சொல்லி சொல்கிறாங்களே, நாமளும் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பித்து பார்த்தா என்ன அப்படின்னு சொல்லி யோசித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபராக நீங்கள் இருக்கலாம். அப்படி இல்லைன்னா ஏற்கனவே ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பித்து அதை வளர்க்கறதுக்கு முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கலாம். அப்படி இருக்கிறனால தான் அந்த வீடியோ நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துட்டு இருக்கிறீங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி யூடியூபுடைய CEO ஒரு கடிதம் ஒன்று எழுதி ஆன்லைனில் வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த கடிதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற விஷயங்கள் புதிதாக யூடியூப் சேனல் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கோ அல்லது சேனல் ஆரம்பித்து நடத்திட்டு இருக்கிறவங்களுக்கோ மிகப்பெரிய நல்ல செய்தியை உள்ளடக்கியதாக இருக்குது. அவருடைய கடிதத்தை நாம் கவனமாக பார்க்கறதன் மூலமாக எப்படி நம்முடைய யூடியூப் சேனலை நல்லபடியாக வளர்த்தெடுக்க முடியும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். iTamil Tech சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். யூடியூப் இன்னைக்கு இருக்கிற கலாச்சாரத்தினுடைய மிக முக்கியமான ஒரு மைய புள்ளியாக மாறி இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் அதை யாரும் மறுக்க முடியாது. இதுக்கு முன்னாடி டிவி அப்படிங்கிற ஒரு விஷயம் மிகப்பெரிய ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருந்தது, கலாச்சாரத்தினுடைய மைய புள்ளியாக இருந்தது. ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் கலாச்சாரத்தினுடைய எக்ஸ்பிரஷன்ஸ், அதனுடைய திறமைகள் எல்லாத்தையும் வெளிக்காட்டுறதுக்கு டிவி முக்கியமான ஒரு விஷயமா இருந்தது. ஆனால் யூடியூப் அப்படிங்கிறது இந்த டிவி அப்படிங்கிற விஷயத்தை கொஞ்சம் கொஞ்சமாக ரீப்ளேஸ் பண்ணிக்கிட்டே வருது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். 2024 யூடியூப் பார்க்குறவங்க அதிகமான பேர் மொபைலை விட டிவியில் தான் அதிகமாக யூடியூப் பார்க்குறாங்க அப்படிங்கிற தகவல் வெளியாக இருக்குது. அதாவது யூஎஸில் மொபைலை விட டிவியில் யூடியூப் சேனலை பார்க்கக்கூடிய நபர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்குது. அப்படின்னா அங்கே மட்டும் இல்லை, இனி வரக்கூடிய நாட்களில் உலகத்தில் மற்ற பகுதிகளிலும் கூட மொபைலில் யூடியூப் சேனல் பார்க்குறவங்கள விட டிவியில் பார்க்குறவங்களோட எண்ணிக்கை இன்னும் அதிகமாகும். அது மட்டும் இல்லாமல் யூடியூப்பில் வந்து பாட்காஸ்ட் அதிகமாக பார்க்கக்கூடிய நபர்களுடைய எண்ணிக்கையும் அதிகமாகிட்டு இருக்குது. ஸோ நமக்கு பாட்காஸ்ட் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது உட்கார்ந்து ரொம்ப நேரம் பேசுவாங்கல்ல, இந்த மாதிரி பேசக்கூடிய கான்டென்ட் 2 மணி நேரம், 3 மணி நேரம், சில நேரம் 5 மணி நேரம் கூட உட்காந்து பாட்காஸ்ட் எல்லாம் பேசுவாங்க. பல பேர் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுவாங்க. இதையெல்லாம் பார்க்குறவங்களோட எண்ணிக்கையும் கணிசமாக அதிகரிச்சுக்கிட்டு வருது. ஸோ இந்த இரண்டு முக்கியமான மாற்றத்திற்குள்ளாக யூடியூப் போயிட்டு இருக்குது. யூடியூபை டிவியில் பார்க்குறவங்களோட எண்ணிக்கை அதிகமாயிட்டு இருக்குது. யூடியூப்ல நீளமான கான்டென்ட், நீளமான வீடியோஸ் பார்க்குறவங்களோட எண்ணிக்கை அதிகமாயிட்டு இருக்குது. அப்படின்னா இந்த சூழல் வந்து இப்போ நாம கான்டென்ட் கிரியேட் பண்றதுக்கு என்ன விதமான ஆப்பர்ச்சுனிட்டிஸை கொடுக்குது, அல்லது ஒருவேளை புதுசாக சேனல் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க இதை மனசில் வச்சு எந்த மாதிரியான விஷயங்களை நாம யூடியூப்ல செய்யணும். முதலாவது, இது வேற வேற விதமான வடிவங்களில் நம்ம கான்டென்ட்டை கிரியேட் பண்றதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு கொடுக்குது. பொதுவாகவே யூடியூப் சேனல்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஒரு குறிப்பிட்ட விதமான கான்டென்ட் மட்டும்தான் பொதுவாக வந்துகிட்டு இருக்குது. ஆனால் இன்னைக்கு டிவியில் மக்கள் பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. வழக்கமாக அவங்க பார்க்குற டிவியை விட அவங்க யூடியூப் அப்படிங்கிற விஷயத்தை டிவியில் அதிகமாக பார்க்குறாங்க. அப்படிங்கும்போது நம்ம மக்கள் ஏற்கனவே டிவியில் என்னென்ன மாதிரியான விஷயங்கள் பார்த்துட்டு இருந்தாங்களோ அதே மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து நாம யூடியூப் சேனலில் போடுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து அதிகமாயிட்டு இருக்குது. முன்னாடி என்னதான் யூடியூப் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தாலும் டிவியில் வந்து வரக்கூடிய ஒரு ப்ரோக்ராம் அதனுடைய வடிவம் இருக்கு இல்லையா, அதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆடியன்ஸ் இருந்துகிட்டு தான் இருந்தாங்க, இப்பவும் இருக்கிறாங்க. ஆனால் இப்போ வந்து மக்கள் யூடியூப் அதிகமாக டிவியில் பார்க்குறாங்க. அப்படிங்கும்போது ஏற்கனவே டிவியில் இருக்கக்கூடிய அந்த ப்ரோக்ராம் வடிவங்கள் இருக்குல்ல, அதை தனிப்பட்ட நபர்களால் யூடியூப்ல கிரியேட் பண்ண முடியும். வித்தியாசம் என்ன தெரியுமா? ஒரு டிவியில் நடக்கக்கூடிய ஒரு சில ப்ரோக்ராம்ஸ், ஒரு கேம் ஷோவாக இருக்கட்டும், ஒரு டாக் ஷோவாக இருக்கட்டும், அல்லது வந்து ரியாலிட்டி ஷோவாக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் டிவியில் செய்கிறாங்க. ஆனால் அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பணம் செலவழிக்கணும். நிறைய பணம் செலவழிச்சு தான் அதை பண்ண முடியும். ஆனால் அதே விதமான ஒரு ப்ரோக்ராமை ஒரு யூடியூபுக்காக அப்படின்னு சொல்லி சிம்பிளிஃபை பண்ணி நம்மளால் குறைஞ்ச பட்ஜெட்லேயே பண்ண முடியும். ஸோ எப்போவுமே வந்து இந்த யூடியூப் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு குறைஞ்ச செலவில் நீங்கள் விரும்பக்கூடிய ஒரு கான்டென்ட்டை கிரியேட் பண்ணுறதுக்கான ஒரு ஃப்ரீடத்தை, ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு கொடுக்குது. அப்படிங்கிற விதத்தில் இன்றைக்கி மக்கள் டிவியில் வந்து இதை பார்க்குறனால இந்த டிவிக்கு ஏற்ற விதத்தில் நீங்கள் உங்களால் கான்டென்ட் கிரியேட் பண்ண முடியும் அப்படின்னா வருங்காலத்தில் உங்களால் இந்த யூடியூப்பில் மிகப்பெரிய சாதனைகளை நிகழ்த்த முடியும். பாட்காஸ்ட் வந்து மக்கள் அதிகமாக பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பாட்காஸ்ட் அப்படிங்கிறது ரொம்ப நீளமாக இருக்கக்கூடிய விஷயம். அப்போ டிவியில் அப்படிங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப நேரம் கான்டென்ட் பார்க்குறதுக்கு வந்து அது நல்லாயிருக்கும். பொதுவாக ஒரு பாட்காஸ்ட் மாதிரியான விஷயம் வந்து மொபைலில் பார்க்குறதுக்கும் டிவியில் பார்க்குறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. மொபைலில் நம்மளால் கொஞ்சம் நேரம் தான் பார்க்க முடியும். ஆனால் டிவி அப்படிங்கிறது கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ். ஏன்னா டிவி இருக்கக்கூடிய செட்டப்பே வேறு மாதிரி இருக்கும். பெரும்பாலான வீடுகளில் டிவி அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு இடத்துல இருக்கும். ரொம்ப கம்ஃபர்டபுளாக மக்கள் உட்கார்ந்து பார்க்கக்கூடிய ஒரு சூழலில் தான் அந்த டிவி இருக்கும். அப்படிங்கும்போது நமக்கு கான்டென்ட் வந்து ரொம்ப நீளமாக இருந்தாலும் மக்கள் பார்ப்பாங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை உண்டாகுது. இது யூடியூப்ல வந்து அதிகமான வருமானத்தை வந்து அதிகமாக்குறதுக்கான ஒரு மிகச்சிறந்த ஒரு வாய்ப்பு. ஏன்னா நீங்கள் ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் அப்படிங்கிற ஒரு வீடியோ போடுறீங்க. பொதுவாக மக்கள் மொபைல் அவ்வளோ நேரம் தான் பார்ப்பாங்க. ஆனால் டிவியில் வந்து மக்கள் முக்கால் மணி நேரம், 1 மணி நேரம், 2.5 மணி நேரம் நீங்கள் ப்ரோக்ராம் போட்டாலும் அவங்க வந்து அதை உட்காந்து பார்ப்பாங்க. அப்படின்னா உங்களுக்கு அந்த 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் கான்டென்ட்டுக்குள்ளே எத்தனை முறை ஆட் பிரேக் வரும் அப்படின்னு சொல்லி பாருங்க. ஒரு 15 நிமிஷம் வீடியோவில் இடையில ஒரு முறை வேணா ஒரு ஆட் பிரேக் வரும். நல்லா போகக்கூடிய வீடியோவில் கூட ஒரு முறை 2 முறை ஆட் பிரேக் கொடுப்பாங்க. ஆனால் ஒரு பெரிய வீடியோவை நீங்கள் போடும்போது உங்களுக்கு நிறைய நேரங்கள்ல அந்த ஆட் பிரேக் வரும். அப்படிங்கிறனால உங்களுடைய வருமானம் அட்வர்டைஸ்மெண்ட் மூலமாக யூடியூப்ல வரக்கூடிய அந்த வருமானம் அப்படிங்கிறது மிக அதிகமான மடங்கு பெருகிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி வந்து இது உங்களுக்கு வழங்குது. அடுத்ததா இந்த யூடியூப் அப்படிங்கிறது ஆண்டர்பிரினர்ஸ் கான்சென்ட்ரேட் பண்ணக்கூடிய மிக முக்கியமான ஒரு இடமா மாறி இருக்குது. கான்டென்ட் கிரியேஷன் சார்ந்த ஆண்டர்பிரினர்ஷிப் இருக்கு இல்லையா, பல நபர்கள் முதலாவது கான்சென்ட்ரேட் பண்ணக்கூடிய இடமா அந்த யூடியூப் அப்படிங்கிறது மாறி இருக்குது. இன்னொரு விதத்தில் சொல்லணும் அப்படின்னா ஹாலிவுட் அப்படிங்கிற ஒரு இடத்துக்குள்ள போறதுக்கான ஒரு நுழைவாசலா அந்த யூடியூப் அப்படிங்கிறது மாறி இருக்குது. அங்கே மட்டும் இல்லை, உலகத்தினுடைய எல்லா பகுதிகளிலையும் சினிமா அப்படிங்கிற துறைக்குள்ள நுழைவதற்கான ஒரு நுழைவு வாசலா யூடியூப் அப்படிங்கிறது மாறி இருக்குது அப்படிங்கிறத நம்மளால மறுக்கவே முடியாது. ஈவன் தமிழ்நாட்டிலையுமே கூட பல சக்ஸஸ்ஃபுல்லான யூடியூப் கிரியேட்டர்ஸ் யூடியூப்ல ஃபேமஸ் ஆகி அதுக்கப்புறமா சினிமா துறைக்குள்ளே அவங்க நுழையிறதையும் படங்களில் வர்றதையும் நம்மளால் பார்க்க முடியுது. இதே மாதிரி எந்த ஒரு துறையை எடுத்துக்கிட்டாலும் நீங்கள் வந்து இந்த யூடியூபை ஒரு சரியான விதத்தில் பயன்படுத்தி உங்களுடைய ஆண்டர்பிரினர்ஷிப்புக்கு வந்து இதை பயன்படுத்திக் கொள்ளலாம். ஈவன் யூடியூபே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த யூடியூப் சேனல் ஆரம்பிக்கும் போது அதை ஒரு பிஸ்னஸாக நீங்கள் கன்சிடர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி தான் அவங்களே சொல்கிறாங்க. யூடியூப் அப்படிங்கிறது பார்க்குறவங்களுக்கு என்டர்டைன்மெண்ட், ஆனால் அதை கிரியேட் பண்ணுறவங்களுக்கு அது ஒரு பிஸ்னஸ். அந்த விதத்தில் அணுகுனா தான் நம்ம வந்து யூடியூபை சரியான விதத்தில் வெற்றிகரமாக வளர்த்து கொண்டு வர முடியும். ஒரு ஆண்டர்பிரினர்ஷிப், ஒரு ஸ்மால் பிஸ்னஸ் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் எப்படி பிஹேவ் பண்ணுவீங்க? உண்மையிலேயே வந்து நீங்கள் அதுக்கு அதிகமான நேரம் கொடுப்பீங்க, நீங்கள் டிசிப்ளினாக இருப்பீங்க, கரெக்டாக செய்ய வேண்டிய விஷயத்தை செய்வீங்க. அதே மாதிரி தான் ஒரு யூடியூப்பை வந்து நீங்கள் ஒரு ஆண்டர்பிரினர்ஷிப்பாக ஒரு ஸ்மால் பிஸ்னஸாக நீங்கள் கன்சிடர் பண்ணீங்க அப்படின்னா இதை சீரியஸாக எடுத்துக்கிட்டு நீங்கள் சரியான விதத்தில் இதில் செயல்படுவீங்க. இதில் விளையாட்டுத்தனமாக வந்து நம்ம இருந்தோம் அப்படின்னா யூடியூப்பில் வந்து சக்ஸஸ் பண்ண முடியாது. ஒரு காலத்தில் யூடியூப் அப்படிங்கிறது சும்மா விளையாட்டுத்தனமாக யார் வேணாலும் வந்து ஏதோ விளையாட்டுத்தனமாக ஏதோ ஒன்று பண்ணி சக்ஸஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற காலகட்டம் இருந்தது. ஆனால் இன்றைக்கி வந்து யூடியூப் அப்படிங்கிறது ஹைலி காம்படிட்டிவான ஒரு இடமா மாறி இருக்குது. அதுக்கு காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி இந்த யூடியூப் அப்படிங்கிறது பல விஷயங்களுக்கான நுழைவாயிலாக இருக்கிறனால பல ப்ரொஃபஷனல்ஸ் அவங்களுடைய திறமையை வெளிக்காட்டுறதுக்காக இந்த யூடியூப்பில் முதலாவது அவங்களுடைய ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி கொள்கிறாங்க. அப்போ இந்த விதமான ஒரு மாற்றம் வந்து நமக்கு யூடியூப்பில் இருந்துட்டு இருக்கிறனால நீங்களும் சரியான விதத்தில் யூடியூப்பில் சக்ஸஸ் பண்ணணும் அப்படின்னா ஒரு ப்ரொஃபஷனலாக நீங்கள் வந்து செயல்பட வேண்டியது அவசியம். உங்களுடைய யூடியூப் சேனலை எப்போவுமே ஒரு பிஸ்னஸாக கன்சிடர் பண்ணுங்கள். அந்த பிஸ்னஸ்க்கு வந்து தேவைப்படுமானா சரியான நேரத்தில் சரியான இன்வெஸ்ட்மெண்ட்டை கொடுக்கறதுக்கு நீங்கள் தயங்காதீங்க. அதாவது உங்களுடைய ப்ரொடக்ஷன் குவாலிட்டியை அதிகமாக்கணும் அப்படின்னா, உங்களுடைய வீடியோ குவாலிட்டி அதிகமாக்கணும் அப்படின்னா, கொஞ்சம் காசு செலவு பண்ணி ஒரு சில பொருட்களை வாங்குறதன் மூலமாக அதை அதிகமாக்க முடியும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதை அதிகமாக்குங்க. மற்ற யூடியூபர்ஸ் கூட கொலாபரேட் பண்ண முடிஞ்சு அப்படின்னா கொலாபரேட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ப்ரொஃபஷனலாக திங்க் பண்ணி உங்களுடைய சேனலை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. யூடியூப்பில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஆடு மூலமாக மட்டும் இல்லை, மற்ற பல விதங்களையும் பணம் சம்பாதிக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸை ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. ஸோ எத்தனையோ விதங்களில் வந்து யூடியூப்ல வந்து உங்களால் வந்து பணம் சம்பாதிக்க முடியும். இப்போ இதில் வந்து எந்தெந்த விதத்துலலாம் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக பயன்படுத்தி உங்களால் யூடியூப்ல வந்து அதிகமான பணம் ஈட்ட முடியுமோ அந்த மாதிரி ஈட்டுவதற்கான முயற்சிகளை எடுங்க. இப்போ ரீசெண்டாக யூடியூப்ல உள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு சேஞ்ச் என்ன பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் டிவியில் வந்து யூடியூப் ஆன் பண்ணும்போது ஒரு நெட்ஃப்ளிக்ஸ் அந்த மாதிரியான இது ஆன் பண்ணுற மாதிரி வந்து உங்களுக்கு இந்த ப்ரொஃபைல்லாம் காட்டி அந்த மாதிரி உள்ள ஆன் ஆகிறது நீங்கள் பார்த்துருக்கலாம். அதாவது யூடியூப் வந்து தங்களுடைய டிவியில் இருக்கக்கூடிய ஆப்பை வந்து ரீடிசைன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எந்த மாதிரி அப்படின்னா, பொதுவாக மக்கள் காசு கொடுத்து பார்க்கக்கூடிய பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்கு இல்லையா, நெட்ஃப்ளிக்ஸ் இருக்குது, ஹாட்ஸ்டார் இருக்குது, இந்த மாதிரி காசு கொடுத்து பார்க்கக்கூடிய பிளாட்ஃபார்ம் பார்க்கறதுக்கு எப்படி இருக்குமோ அதே மாதிரி யூடியூபையும் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கிட்டு வர்றாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நமக்கு யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் இனி எதிர்காலத்தில் மக்கள் வந்து ரொம்ப அதிகமாக ஆட் ரெவென்யூ, அதாவது அட்வர்டைஸ்மெண்ட் ஓடுறது மூலமாக மட்டும்தான் காசு வரும் அப்படிங்கிற அந்த நிலையை தாண்டி அதிகமாக மெம்பர்ஷிப் மூலமாகவும் வந்து காசு வரணும் அப்படிங்கிறத வந்து யூடியூப் ஏம் பண்ணுறாங்க. இப்போ வெளிநாடுகளில் அமெரிக்காலாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த யூடியூப்ல மெம்பர்ஷிப் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு விஷயம். நிறைய சேனலில் வந்து மக்கள் சர்வசாதாரணமாக அவங்க வந்து காசு கொடுத்து மெம்பர் ஆகி மாதம் மாதம் அந்த காசு கொடுத்துட்டு இருப்பாங்க. இந்தியாவில் வந்து ஒரு சில சேனல்ஸ் ரொம்ப பெரிய அளவில் வளர்ந்துருக்கிற சேனலில் தான் நம்மளால் ஓரளவு கொஞ்சம் மெம்பர்ஸ் வந்து பார்க்க முடியுது.
ஆனால் பொதுவாக ஒரு மீடியம் லெவலில் சின்ன லெவலில் இருக்கக்கூடிய சேனல்லாம் நம்மளால் பெரிய அளவில் மெம்பர்ஸை பார்க்க முடியல. ஆனால் வருங்காலத்தில் இது கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். அதனால தான் யூடியூப் கொஞ்சம் கொஞ்சமாக தங்களுடைய ஆப்பையே இந்த மாதிரியான ஒரு மெம்பர்ஸ் வந்து பார்க்கக்கூடிய மாதிரியான ஒரு வடிவத்துக்கு வந்து அவங்க மாற்றிட்டு இருக்கிறாங்க. ஈவன் உங்கள் எல்லாருக்குமே வந்து யூடியூப்ல ரெகுலராக இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், முன்னாடி வந்து மெம்பர்ஷிப் வந்து வரணும் அப்படின்னா நமக்கு 1000 சப்ஸ்கிரைபர்ஸ் 4000 வாட்ச் ஹவர்ஸ் வேணும். ஆனால் இப்போ வந்து உங்களுக்கு 500 சப்ஸ்கிரைபர்ஸும் 3000 வாட்ச் ஹவர்ஸும் இருந்தாலே போதும். நீங்கள் வந்து இந்த மாதிரி மெம்பர்ஷிப் மாதிரியான நிறைய விஷயங்களை தொடக்கத்தில் நீங்கள் ஆக்டிவேட் பண்ணிடலாம். 1000 வந்ததுக்கு அப்புறம் தான், 1000 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்ததுக்கு அப்புறம் தான் ஆட் மூலமாக உங்களுக்கு ரெவன்யூ வர ஆரம்பிக்கும். ஆனால் 500 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்தாலே போதும், உங்களுக்கு வந்து super thanks, super chat, membership இது எல்லாமே நீங்கள் அப்போவே வந்து ஆரம்பிச்சிடலாம். யூடியூப் வந்து என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, உண்மையிலேயே ஒரு சேனல் தரமான சேனலாக இருக்குமானா, அந்த சேனலில் தரமான கான்டென்ட் வருமானா 500 சப்ஸ்கிரைபர்ஸ் இருந்தாலே போதும், அதில் இருக்கிறவங்களால கண்டிப்பாக மெம்பர்ஸாக வந்து ஜாயின் பண்ணி அந்த மெம்பர்ஷிப் மூலமாக அந்த சேனல் நடத்துகிறவங்களால பணம் சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறத யூடியூப் நம்பர்னால தான் அவங்க வந்து அந்த 1000 சப்ஸ்கிரைபர்ஸ் அப்படிங்கிறதுலேருந்து 500 சப்ஸ்கிரைபர்ஸாக முன்னாடியே அவங்க அதை மாற்றிருக்கிறாங்க. இப்போ நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் என்ன அப்படின்னா, உண்மையிலேயே மெம்பர்ஸ் காசு கொடுத்து நம்மளுடைய ஒரு சில கான்டென்ட்டை பார்க்கக்கூடிய அளவுக்கு நாம் வந்து வரணும் அப்படின்னா, அப்போ அந்த மாதிரி நம்மளுடைய கான்டென்ட் வந்து தரமாக நாம் கிரியேட் பண்ணணும். அடுத்ததாக யூடியூப்ல இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சேஞ்ச் என்ன அப்படின்னா, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக வரக்கூடியது. இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை எப்படி வந்து கிரியேட்டர்ஸுக்கு சாதகமாக பயன்படுத்துறது அப்படின்னு சொல்லி யூடியூப் தொடர்ந்து யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. வீடியோ ஐடியா கொடுக்கறதுல, வீடியோ கிரியேட் பண்ணுறதுல, பேக்ரவுண்ட் கிரியேட் பண்ணுறதுல, ஈவன் ஆடியோ கிரியேட் பண்ணுறதுல, இந்த மாதிரி பல விதங்களை வந்து நம்ம பார்க்கும்போது நமக்கு இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக நிறைய விஷயங்கள் ஏற்கனவே யூடியூப்ல வந்து உங்களுக்கு இலவசமாக கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக யூடியூப் செஞ்சுட்டு இருக்கிற ஒரு சில விஷயங்கள் கிரியேட்டர்ஸ்க்கு வந்து உண்மையிலேயே ஒரு சில குட் நியூஸை கொடுக்கக்கூடியது இருக்குது. முதலாவது வந்து உங்களுடைய சேனலில் மக்கள் எந்த மாதிரியான வீடியோஸ் பார்க்குறாங்க அப்படிங்கிற அடிப்படையில் அந்த யூடியூப்லேயே வந்து ஏற்கனவே வீடியோ ஐடியாஸ் வந்து கிரியேட் ஆகுது. அதாவது என்னென்ன மாதிரியான டாப்பிக்கில் நீங்கள் வீடியோ போட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வியூவர்ஸ் பார்ப்பாங்க அப்படிங்கிற டாப்பிக்கை யூடியூப்பில் உங்கள் சேனலில் இருக்கிற அந்த ஏஐ இருக்கு இல்லையா, அதுவே வந்து ஜெனரேட் பண்ணி அதுக்கு ஒரு அவுட்லைன், அதாவது அந்த வீடியோவில் என்னென்ன விஷயங்கள் பேசணும் அப்படிங்கிற மாதிரியான அவுட்லைன் முதற்கொண்டு இப்போ வந்து அந்த யூடியூப்ல வந்து ஏஐ வந்து கிரியேட் பண்ணுது. இப்போதைக்கு வந்து அந்த ஏஐ அப்படிங்கிறது ரொம்ப பெர்ஃபெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம சொல்ல முடியாது. ஆனாலும் கண்டிப்பாக நாட்கள் ஆக ஆக நமக்கு வந்து இந்த ஃபீச்சர் அப்படிங்கிறது வந்து இன்னும் பெர்ஃபெக்டாக அவங்க கொண்டு வருவாங்க. யூடியூப்ல அந்த ஏஐ மூலமாக கிரியேட் பண்ணுற ஸ்கிரிப்ட் எல்லாம் நம்ம அப்படியே பயன்படுத்திட முடியாது. ஆனால் கண்டிப்பாக அது வந்து நமக்கு ஒரு ஐடியாவை கொடுக்குது. எந்த மாதிரியான ஒரு வீடியோ போடுறது அப்படிங்கிறதுக்கான ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட், ஓகே இந்த மாதிரி பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவுக்கான ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் வேணும்ல, அந்த மாதிரியான ஸ்டார்டிங் பாயிண்ட்டை கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி ஏஐ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ரொம்ப முக்கியமாக யூடியூப் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இன்னும் ஒரு ஏஐ மூலமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம், பல நபர்களுக்கு ஒரு இன்டர்நேஷ்னல் ரீச்சை வந்து கொடுக்க போகுது. ஏஐ மூலமாக ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய வீடியோவை வந்து டப்பிங் பண்ணுறாங்க. அதாவது ஒருத்தர் வந்து இங்கிலீஷில் பேசுகிறாரு அப்படின்னா இப்போ அவங்களுக்கு வந்து நம்ம டப்பிங் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது இங்கிலீஷ் டப்பிங் வீடியோன்னு சொல்லி சொல்லுவோம், அல்லது டப்பிங் மூவிஸ்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா? டப்பிங் மூவிஸ் அப்படிங்கிறது இங்கிலீஷில் இருக்கிற மூவிஸை நம்ம தமிழில் அப்படியே வாய்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ ஆக்சுவல் லாங்குவேஜ் வந்து இங்கிலீஷ், பட் ஆனால் நம்ம தமிழில் அந்த படத்தை பார்ப்போம் இல்லையா? அதே மாதிரி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஏஐ மூலமாக ஆட்டோமேட்டிக்காக அந்த டப்பிங்கை பண்ணுறாங்க. அதாவது அவங்க இங்கிலீஷில் தான் அந்த வீடியோ பேசியிருப்பாங்க, ஆனால் நம்ம வந்து செட்டிங்கில் போய் தமிழ் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணோம் அப்படின்னா யூடியூபே வந்து உங்களுக்கு அவங்க இங்கிலீஷில் பேசுகிறத கிட்டத்தட்ட அவங்களுடைய வாய்ஸுக்கு மேட்ச் பண்ணி அவங்க தமிழில் பேசுகிற மாதிரி இப்போ மாற்றி கொடுக்குது. இப்போ வந்து இந்த ஃபீச்சர் ஒரு சில முக்கியமான பெரிய சேனல்ஸ்க்கு மட்டும்தான் கொடுத்துருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில லாங்குவேஜஸ் மட்டும்தான் இருக்குது. English to French, French to English, அந்த மாதிரி முக்கியமான ஒரு சில லாங்குவேஜஸ் வந்து அதில் இருக்குது. ஆனால் இந்த ஃபீச்சரை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டு வராங்க. ஒரு ஸ்டேஜில் என்ன ஆகும் அப்படின்னா நாம் தமிழில் போடுற வீடியோவை மற்றவங்க அவங்களுடைய சொந்த லாங்குவேஜ்லேயே கேட்கலாம் அப்படிங்கிற சூழல் உருவாகும். இன்னும் 1-2 வருடங்களுக்குள்ள இந்த மாதிரியான ஒரு சூழல் வந்துடும். உதாரணத்துக்கு வந்து நான் தமிழில் பேசிகிட்டு இருக்கக்கூடிய இந்த வீடியோவை எங்கேயோ ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு லாங்குவேஜில் இருக்கக்கூடிய ஒரு நபர் அவருடைய லாங்குவேஜில் கேட்கணும்னு நினச்சார் அப்படின்னா செட்டிங்கில் போய் அவர் ஆட்டோமேட்டிக்காக டப்பிங் பண்ணக்கூடிய அந்த லாங்குவேஜை செலக்ட் பண்ணிட்டாருன்னா நான் தமிழில் பேசுகிறது அவருக்கு வந்து அவருடைய லாங்குவேஜுக்கு யூடியூபே ஆட்டோமேட்டிக்காக டப்பிங் பண்ணி மாற்றி கொடுத்துரும். இப்போ யோசித்து பாருங்க, இது எந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு உண்டாக்குது. இப்போ வெறுமனே நம்ம வந்து நம்முடைய லாங்குவேஜ் நம்ம இப்போ தமிழில் நம்ம பேசிட்டு இருக்கிறோம் அப்படிங்கும்போது ஒரு ஸ்மால் குரூப் ஆஃப் பீப்புள் நமக்கு வந்து இன்டர்நேஷனல் லெவலில் கம்பேர் பண்ணும்போது தமிழ்நாட்டில் மக்கள் பார்ப்பாங்க, தமிழ்நாட்டை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு சில ஸ்டேட்டில் கொஞ்சம் கொஞ்சம் தமிழ் புரிஞ்சவங்க பார்ப்பாங்க, மேபி உலகம் ஃபுல்லாக பரவி இருக்கக்கூடிய நம்ம தமிழ் மக்கள் வந்து அங்கங்கே பார்ப்பாங்க. ஆனால் இப்போ நம்ம தமிழில் பேசினாலும் எங்கேயோ இருக்கிற ஒரு நபர் வந்து அவருடைய லாங்குவேஜில் வந்து நம்ம சைட்லேருந்து எந்த எஃபர்ட்டுமே இல்லாமல் அவங்களோட லாங்குவேஜில் அவங்க கேட்டுக்கலாம் அப்படின்னா அது எந்த அளவுக்கு நமக்கு இன்டர்நேஷனல் லெவலில் மிகப்பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறத பாருங்கள். ஸோ இது வந்து வரப்போது, இது வரும் பொழுது உண்மையாகவே உங்களுடைய சேனல் தரமான ஒரு சேனலாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உலகத்தில் எங்கேருந்து வேணாலும் மக்கள் பார்ப்பாங்க, உலகத்தில் எங்கேருந்து வேணாலும் மக்கள் உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. இது வந்து மிகப்பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை பல சேனலுக்கு உருவாக்க போகுது. அதனால உண்மையிலேயே நீங்கள் வந்து ஒரு யூடியூப் சேனலை வந்து நடத்தணும்னு நினச்சிங்க அப்படின்னா அதுக்கு உண்மையிலேயே நீங்கள் பயிற்சி எடுத்து நடத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பாக எதிர்காலத்தில் உங்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும். அடுத்ததாக யூடியூப்ல வந்து சேஃப்டிக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு கம்யூனிட்டி சேஃப்டி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது யூடியூப்ல தவறான விஷயங்கள் வரக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தை தடுக்கிறதுக்கு வந்து யூடியூப் வந்து நிறைய முயற்சிகள் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு காலத்தில் வந்து யூடியூப்ல பார்த்தீங்க அப்படின்னா அந்த யூடியூப் அப்படிங்கிறதே வந்து ஏதோ ஒரு மோசமான குரூப்புகள் போடுற வீடியோ போடக்கூடிய ஒரு இடம் அப்படி தான் இருந்துச்சு. அதாவது நீங்கள் பொதுவாக யூடியூப்லாம் பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடி வந்து பயங்கரமாக கெட்ட வார்த்தை போடுவாங்க, பச்சை பச்சையாக கெட்ட வார்த்தை போடுவாங்க, பயங்கரமாக மோசம் மோசமாக பேசுவாங்க. இந்த மாதிரியான மக்கள் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூடியூப்ல வந்து ஒரு காலத்தில் ரொம்ப கோலோச்சு கொண்டிருந்த ஒரு காலம் இருந்தது. அதுக்கப்புறமா பல மக்கள் வந்து யூடியூப்ல இருக்கக்கூடிய அந்த பொட்டென்ஷியலை பார்த்துட்டு எல்லா விதமான மக்களும் கொஞ்சம் கொஞ்சமாக யூடியூப்ல வந்து வீடியோஸை போட ஆரம்பிச்சாங்க. ரொம்ப முக்கியமாக வந்து நிறைய சின்ன பிள்ளைங்களுக்கான கான்டென்ட் அதில் வர ஆரம்பிச்சது. பல சின்ன பிள்ளைங்களும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த யூடியூப்பில் வந்து நிறைய வீடியோஸ்லாம் பார்க்க ஆரம்பித்த போது இந்த மாதிரி தவறான விஷயங்களை பேசுறது வைக்கிறதெல்லாம் அந்த பிள்ளைங்களுடைய பேரண்ட்ஸுக்கு வந்து ரொம்ப அதிகமான கன்சர்னாக இருந்தனால அதை பற்றி நிறைய கம்ப்ளைண்ட்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ண போய் இந்த யூடியூப் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நல்ல சேஃப்டியான ஒரு இடமா மாற்றிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ கூட நமக்கு கிட்டத்தட்ட நமக்கு யூடியூப் அப்படிங்கிறது ஓரளவு நல்ல சேஃபான ஒரு இடமா மாறிடுச்சு. முடிஞ்ச அளவுக்கு கெட்ட வார்த்தைகளை பேசுகிறத குறைக்கிறதுக்கு என்னென்ன பண்ண முடியுமோ அது எல்லாத்தையுமே வந்து யூடியூப்பில் பண்ணிட்டு இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு வந்து இப்போ போன வருஷத்தில் கூட ஒரு ரூல் ஒன்று வந்தது. அந்த வீடியோ ஆரம்பித்து ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே வந்து அவங்க ஏதாவது கெட்ட வார்த்தை பேசியிருந்தாங்க அப்படின்னா அந்த வீடியோ வந்து நாங்கள் மானிட்டைஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி ஒரு வீடியோவில் வந்து ஏதோ ஒன்று ரெண்டு நீங்கள் அப்பப்போ நேச்சுரலாக அப்படி பேசும்போது ஒன்று ரெண்டு கெட்ட வார்த்தை பேசுகிறீங்களா பரவாயில்ல, ஆனால் சும்மா எதுக்கெடுத்தாலும் வார்த்தைக்கு வார்த்தை வந்து யூடியூப்பில் வந்து கெட்ட வார்த்தையே பேசிகிட்டு இருந்தீங்க அப்படின்னாலும் அந்த வீடியோ வந்து நாங்கள் மானிட்டைஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி போன வருஷத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு அறிவிப்பு வந்திருந்தது. எதுக்காக வந்து இதெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னா, ஸோ நமக்கு வந்து எல்லா விதமான மக்களும் வந்து யூடியூப்பில் கான்டென்ட் கிரியேட் பண்ணணும் அப்படிங்கிறது தான். இப்போ யூடியூப் அப்படிங்கிறதே ஒரு குறிப்பிட்ட கூட்டத்துக்கான மக்களுக்கு எவெல்லாம் கெட்ட வார்த்தை பேசுகிறானோ எவெல்லாம் அசிங்கமாக பேசுகிறானோ அவன் மட்டும்தான் யூடியூப்பில் வீடியோ போட முடியும், அப்படிப்பட்ட மக்கள் தான் பார்க்க முடியும் அப்படிங்கிற நிலை தாண்டி இதை வந்து பாதுகாப்பான ஒரு இடமாக மாற்றுவதற்கான அடிப்படை நோக்கமே எல்லா விதமான மக்களும் டீசெண்டாக இருக்கக்கூடிய யாருனாலும் வந்து உங்களுடைய விருப்பமான எந்த ஒரு கான்டென்ட்டையும் வந்து நீங்கள் என்ன செய்யலாம், யூடியூப்பில் கிரியேட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு சேஃப்டியான சூழ்நிலை உருவாக்குறதுக்காகத்தான் இது எல்லாமே யூடியூப் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதனால யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் யூடியூப்பில் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான சேனலாக வர்றதுக்கான ஒரு எதிர்காலம் அப்படிங்கிறது நீங்கள் வந்து எந்த அளவுக்கு ரெஸ்பான்சிபிளாக உங்களுடைய சேனலில் ஓகே நாம் வந்து ஒரு வீடியோ போடுறோம் அப்படின்னா அந்த வீடியோ அப்படிங்கிறது எல்லா நபர்களும் பார்க்க போகிறாங்க. அதில் சிறு பிள்ளைங்க பார்ப்பாங்க, பெண்கள் பார்ப்பாங்க, முதியவர்கள் பார்ப்பாங்க, எல்லா விதமான ரிலீஜியஸ் பேக்ரவுண்ட்லேருந்து வரக்கூடியவங்க பார்ப்பாங்க, எல்லா விதமான நம்பிக்கையில் இருக்கிறவங்க பார்ப்பாங்க. இதெல்லாம் மனசில் வச்சு நாம் ரெஸ்பான்சிபிளாக வீடியோ போடணும். இது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இந்த மாதிரி யார் சமுதாய பொறுப்போடு வீடியோ போடுறாங்களோ அவங்களுடைய சேனல் தான் எதிர்காலத்தில் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப சீப்பான மக்களுடைய சீப்பான விஷயங்களை தூண்டக்கூடிய இப்படிப்பட்ட விஷயங்களை பேசி வந்து கான்டென்ட் போடும்போது அது ஒரு குறிப்பிட்ட மக்களை வந்து அது மக்களுக்கு ரொம்ப அப்பீலிங்காக இருக்கலாம். ஆனால் ஓவர் the time உங்களுடைய சேனல் நல்லா வளர்ச்சி அடையணும் அப்படின்னா உங்களுடைய கான்டென்ட் ரொம்ப தரமானதாகவும் சமூக பொறுப்பு உள்ளதாகவும் இருக்கணும். யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் மக்கள் வந்து எந்தெந்த விஷயங்களை இஷ்யூவாக பார்க்குறாங்க அப்படிங்கிற கம்ப்ளைண்ட்ஸ் வந்து அவங்களுக்கு ரிசீவ் ஆக ரிசீவ் ஆக அவங்க வந்து யூடியூப்பில் வந்து நிறைய பாலிசியை வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ நீங்கள் அதில் வந்து ஸ்டே அப் டு டேட்டாக இருக்கணும். ஓகே, என்னென்ன விஷயங்களை வந்து யூடியூப் பாலிசிஸ் வந்து அப்டேட் பண்ணிட்டு இருக்காங்க, எந்தெந்த விஷயங்கள் செய்யக்கூடாது அப்படிங்கிறது. ஸோ நானும் கூட இந்த சேனலில் யூடியூப்பில் என்னென்ன விஷயங்களை வந்து அப்டேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க, எந்தெந்த மாதிரி நீங்கள் வீடியோஸ் போட்டிங்க அப்படின்னா லாங் டேர்மில் உங்களுடைய யூடியூப் சேனல் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வரும் அப்படிங்கிறத பற்றி நிறைய விஷயங்கள் நானும் இதுலேயும் கூட நான் இந்த சேனலில் மற்ற டியூட்டோரியல்ஸ் கூட அது ரிவ்யூஸ் கூட எல்லாம் சேர்த்து நான் பேச தான் செய்வேன். ஸோ அது வந்து நீங்கள் அப் டு டேட்டாக இருக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா நம்ம சேனல் கூட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் நீங்கள் வந்து எப்போவுமே ஒரு அப் டு டேட்டில் இருக்கணும். அண்ட் அப் டு டேட்டில் என்னென்ன விஷயங்கள் செய்யலாம்னு சொல்லி சொல்கிறாங்க, என்னென்ன விஷயங்கள் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படிங்கிற விஷயங்கள்லாம் கவனமாக இருக்கணும். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஒரு 3 காப்பிரைட் ஸ்ட்ரைக் அல்லது 3 ஸ்ட்ரைக் காப்பிரைட்டுக்காகன்னு சொல்லி மட்டும் ஸ்ட்ரைக் வராது. ஸ்ட்ரைக் அப்படிங்கிறது எதுக்கு வேணாலும் வரலாம். உங்களுடைய கான்டென்ட் வந்து தப்பான கான்டென்ட்டாக இருந்துச்சு அப்படின்னா கூட அதுக்கு கூட ஸ்ட்ரைக் வந்து கொடுக்க முடியும். ஸோ 3 ஸ்ட்ரைக் வந்து நீங்கள் 90 நாளைக்குள்ளே உங்கள் சேனலுக்கு வந்துச்சு அப்படின்னா உங்கள் சேனல் வந்து யூடியூப்பில் டெலீட் பண்ணிடுவாங்க. நீங்கள் வந்து ஆயிரக்கணக்கான வீடியோ கூட போட்டிருக்கலாம், 90 நாளைக்குள்ளே 3 ஸ்ட்ரைக் வருதா உங்கள் சேனல் அவுட்டு, அவ்வளோதான். ஸோ அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும் இந்த மாதிரியான விஷயங்களில். நமக்கு வந்து காப்பிரைட் கிளைம் வர்றது தப்பு இல்லை, பட் ஆனால் காப்பிரைட் ஸ்ட்ரைக் அப்படிங்கிறது ரொம்ப ஆபத்தானது. அதனால எப்போவுமே வந்து உங்களோட சேனல் ஒரு நல்ல சேனலாக இருக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா யூடியூபுடைய இந்த பாலிசிகளுக்கு உட்பட்டு எப்படி நம்ம வீடியோ போடுறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா உங்களுடைய வீடியோ வந்து ஒரு நல்ல டீசெண்டான நல்ல ஒரு வீடியோவாக நீங்கள் போடுறீங்க அப்படின்னாலே பொதுவாக வந்து உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையுமே வராது. மற்றவங்களுடைய கான்டென்ட்டை எடுத்து திருடி போடாமல் அல்லது மற்றவங்களுடைய கான்டென்ட்டை காப்பி அடித்து போடாமல் உங்களுடைய ஒரிஜினல் கான்டென்ட் நீங்கள் வந்து ரொம்ப முக்கியமாக வந்து மியூசிக் வந்து யூடியூபே யூஸ் பண்ணுறதுக்கு கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரியான மியூசிக்கெல்லாம் எடுத்து நீங்கள் சரியான விதத்தில் போட்டிங்க அப்படின்னாலே உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையுமே வராது. கடைசியாக யூடியூப்புடைய இப்போ இருக்கிற CEO இருக்கார் இல்லையா, இவர் வந்ததுக்கு அப்புறமா யூடியூப் வந்து ஸ்மால் கிரியேட்டர்ஸை அப்லிஃப்ட் பண்ணுறதுக்கு, அவங்கள வந்து தூக்கி விடுறதுக்கு பல நல்ல முயற்சிகளை எடுத்துட்டு இருக்கிறாங்க. அதாவது யூடியூப்ல வந்து ஒரு சின்ன சேனல் ஒன்று ஆரம்பித்து அது நல்ல ஒரு இடத்துக்கு கொண்டு வர்றது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் ஒரு 3-4 வருடங்களுக்கு முன்னால் வரைக்கும் கூட இருந்தது. ஆனால் இப்போ ஒரு வித்தின் ஒரு 1 இயரில் பார்த்தீங்க அப்படின்னா யூடியூப்ல வந்து இந்த சின்ன சேனலை வந்து தூக்கி விடுறதுக்கு பல முயற்சிகள் நடக்குது. நிறைய சக்ஸஸ் ஸ்டோரிஸை நம்மளால் கேட்க முடியுது. இதில் நான் ஸ்மால் சேனல்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது ரொம்ப சிம்பிளாக வீடியோ போடுவாங்க இல்லையா, அதாவது அவங்களுக்கு பெரிய அளவில் கூட ரொம்ப பெரிய எடிட்டிங்லாம் ஒன்றும் தெரியாது. ரொம்ப சிம்பிளாக ஒரு காரில் உட்காந்துட்டு ஜஸ்ட் அப்படியே கேமரா வச்சு வீடியோ எடுத்திருப்பாங்க. அப்படியே சும்மா அப்படியே கட் பண்ணி அப்படியே சேர்த்து போட்டிருப்பாங்க. தம்ப்நெயில்லாம் ரொம்ப அட்ராக்டிவாலாம் போட்டிருக்க மாட்டாங்க, ரொம்ப சிம்பிளாக போட்டிருப்பாங்க. இந்த மாதிரி சிம்பிளாக இருக்கக்கூடிய சாதாரண மக்கள் பண்ணக்கூடிய சின்ன சின்ன சேனல்ஸ் எல்லாம் கூட நல்ல விதத்தில் வளர்ச்சி அடையுது. ரொம்ப முக்கியமாக 500 சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் குறைவாக இருக்கக்கூடிய சேனல்ஸை வந்து பூஸ்ட் பண்ணுறதுக்காக அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி குறைவாக இருக்கிற சேனல்ஸை வந்து அதிகமான வியூஸ் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அது பல மக்களுக்கு வந்து காட்டப்படுது. ஒரு சில சேனல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்குள்ளே நான் மானிட்டைஸ் பண்ணிட்டேன், ஒரு சிலர் சொல்கிறாங்க ஒரு வாரத்துக்குள்ளே நான் மானிட்டைஸ் பண்ணிட்டேன். அந்த மாதிரியெல்லாம் வந்து இருக்கக்கூடிய நிறைய சக்ஸஸ் ஸ்டோரிஸ்லாம் வருது. ஸோ நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான், நீங்கள் வந்து ரெகுலராக வந்து வீடியோ போடணும். பொதுவாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூடியூப்பில் வீடியோ ஒரு முறை போடுவாங்க, 10 நாளைக்கு போட மாட்டாங்க, அப்புறம் போடுவாங்க, அந்த மாதிரி இருக்கும். யூடியூப்பில் ஒரு விஷயம் ரொம்ப முக்கியமானது, நீங்கள் வந்து ரெகுலராக வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கணும். நீங்கள் ரெகுலராக ஒரு கமிட்டடாக வந்து நீங்கள் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது வந்து யூடியூப் பார்த்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு ஸ்மால் சேனலாக இருந்தாலும் கூட உங்களுடைய சேனலை வந்து வளர்த்து விடுறதுக்கு யூடியூப் அல்காரிதம் வந்து ரெடியாக இருக்குது. அண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம், நீங்கள் ரெகுலராக வீடியோ போடுறது முக்கியம் தான், ஆனால் காப்பி அடிச்சு போடாதீங்க. நிறைய பேர் பண்ணக்கூடிய மிகப்பெரிய தப்பு தான், யாரோ ஒருத்தர் போட்ட வீடியோவை எப்படியோ காப்பி அடித்து நம்ம வந்து ரெகுலராக போட்டுட்டோம்னா நமக்கு சக்ஸஸ் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க.
அதனால் அங்கேயும் இங்கேயுமா இருந்து பிச்சு எடுத்து போட்டு ஒரு வீடியோ உருவாக்கி போடுறாங்க. அந்த மாதிரிலாம் போட்டால் ஓடாது. யூடியூபால் ரொம்ப ஈஸியாகவே நீங்கள் எங்கேருந்து அந்த வீடியோவை காப்பி அடிச்சிருக்கீங்க அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியும். இன்னும் ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மியூசிக்கில் வந்து காப்பிரைட்ஸ் இருக்குது அப்படிங்கிற அந்த அடிப்படை விஷயமே தெரியாமல் ஏதோ ஒரு மியூசிக் எடுத்து போட்டு இந்த பாட்டை போட்டால் எனக்கு வந்து ஓடிடும் அப்படிங்கிற மாதிரிலாம் போட்டு உங்களுக்கு வந்து காப்பிரைட் கிளைம் வரும்போது அந்த மாதிரி வீடியோ போகாது. உங்களுக்கு வந்து ஒரு வீடியோ அப்படிங்கிறது ஒரிஜினல் வீடியோவாக இருக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பெரிய அளவில் சூப்பராக நீங்கள் எடிட் பண்ணியிருக்கணும், பக்காவான கேமரா வச்சு எடுத்துருக்கணும் அப்படிங்கிறதுலாம் ரெண்டாவது. ஆனால் நீங்கள் எதை செஞ்சாலும் அது ஒரிஜினலாக இருக்கணும், நீங்களே செய்யக்கூடிய ஒரு விஷயமா இருக்கணும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் எந்த ஒரு சிம்பிளான ஒரு விஷயத்தை செஞ்சாலும் நீங்கள் வந்து ஒரு ஸ்மால் சேனல்லேருந்து உங்களால் வளர்றதற்கான ஆப்பர்ச்சுனிட்டி வந்து இப்போது வந்திருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஹைப் அப்படிங்கிற ஒரு ஃபீச்சர் வந்து யூடியூப் கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த ஹைப் அப்படிங்கிறது இப்போ ஒரு சில ஸ்மால் சேனல்ஸ்லேருந்து டெஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த ஹைப் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஏற்கனவே வந்து மக்கள் வந்து உங்களுக்கு வந்து உங்கள் வீடியோவை லைக் பண்ண முடியும், உங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண முடியும். அதில் வந்து ஒவ்வொருத்தருக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீடியோஸை பார்க்குறவங்களுக்கு வந்து ஒரு மாதத்துக்கு 3 4 ஹைப் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் கொடுப்பாங்க. ஒரு மாதத்துக்கு ஒரு நாலு சேனலை வந்து செலக்ட் பண்ணி ஹைப் அப்படிங்கிறத கொடுத்தாங்க அப்படின்னா யூடியூபுக்கு வந்து ஓகே, இந்த சேனல் வந்து ஒரு நல்ல சேனல், அதனால் வந்து மக்கள் வந்து இந்த ஹைப்பை வந்து இந்த சேனல் வந்து நல்லா வளரணும்னு சொல்லி ஆசைப்படுறாங்க அப்படிங்கிற ஒரு இண்டிகேஷனை வந்து யூடியூபுக்கு கொடுக்கறதுக்கு இந்த ஹைப் அப்படிங்கிற இந்த ஃபீச்சர் வந்து புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஃபீச்சர் வந்து இன்னும் எல்லா சேனலுக்கும் வரல, ஒரு சில சேனலில் வந்து டெஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. பட் சூன் இந்த ஹைப் அப்படிங்கிற ஃபீச்சர் வந்து எல்லா சேனலுக்கும் வரும். அதாவது ரொம்ப முக்கியமாக வந்து இது நமக்கு வர்றதில்லை, அதாவது வீடியோ போடுறவங்களுக்கு வர்றதில்லை, வீடியோ பார்க்குறவங்களுக்கு கொடுக்குறது. ஸோ அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுற மாதிரியே உங்களோட சேனலையும் வந்து ஹைப் பண்ண முடியும். அஃப்கோர்ஸ் இந்த மாதிரி ஹைப்பில் வந்து ஏதோ நம்மளுக்கு தெரிஞ்ச 4 பேர்கிட்ட சொல்லி நம்ம ஹைப் பண்ண சொல்லுவோம். ஆனால் பொதுவாக எந்த சேனல் வந்து மக்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குதோ அந்த சேனலை வந்து நம்ம சொல்லாமலேயே வந்து மக்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா ஹைப் பண்ணுவாங்க. அதில் நிறைய ஒரு சேனலுக்கு வந்து நிறைய ஹைப் கிடைச்சிது அப்படின்னா, அந்த சேனல் ஸ்மால் சேனலாக இருந்தாலும் கூட அந்த சேனலுக்கு வந்து நிறைய ஹைப் கிடைச்சிது அப்படின்னா அந்த சேனலை வந்து அதிகமான மக்களுக்கு கொண்டு போய் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கு வந்து யூடியூப் வந்து ரெடி ஆகிட்டு இருக்குது. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஃபீச்சர். அதனால் உங்களுடைய சேனலை வந்து சரியான விதத்தில் நல்ல விதத்தில் நீங்கள் கான்டென்ட் போட்டுக்கிட்டு இருங்க. மக்களுக்கு பயனுள்ள விதத்தில், மக்களுக்கு ரொம்ப பிரயோஜனமான விதத்தில் நீங்கள் வீடியோ போட்டுக்கிட்டு இருங்க. மக்கள் மட்டும் உங்களுடைய சேனலை பிடிச்சி இந்த ஹைப் அப்படிங்கிற ஃபீச்சரை வந்து யூஸ் பண்ணாங்க அப்படின்னா உங்களுடைய சேனலும் சூப்பர் டூப்பராக வளர்றதுக்கான மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி வந்து நமக்கு யூடியூப்பில் காத்துக்கிட்டு இருக்குது. இந்த வீடியோ போடும்போது இந்த ஹைப் அப்படிங்கிற ஃபீச்சர் நமக்கு இந்தியாவில் இல்லை. மேபி ஒருவேளை ஃபியூச்சரில் நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது இந்த ஹைப் அப்படிங்கிற ஃபீச்சர் வந்து ஒருவேளை இந்தியாவில் அவைலபிளாக இருந்துச்சு அப்படின்னா, உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலையும் கூட ஹைப் பண்ணி விடுங்க. நான் அந்த வீடியோவில் பேசின இந்த விஷயங்கள் எல்லாமே ஒரு புதுசாக யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு நடத்தணும்னு நினைக்கிற உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். உங்களுடைய நண்பர்களுக்கோ உறவினர்களுக்கோ இந்த வீடியோ ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுடைய சந்தேகங்களை கமெண்ட்ல கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். இந்த வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஹைப் பண்ணி விடுங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். Thank you. God bless you.